Astro Degree நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாதங்களின் மகிமை அப்படிங்கிற தலைப்புல ஒவ்வொரு மாதத்தோட சிறப்பு அம்சங்களை ஜோதிட இலக்கிய முன்னோடி எட்டயபுரம் க. கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் நம்ம பேசி கொண்டு வருகிறோம். இப்போ வரக்கூடிய தை மாதத்தோட சிறப்புகளை ஐயாவிடம் கேட்டு விளக்கம் பெறுவோம். வாருங்கள் சார். வணக்கம் சார். சார், இந்த மாதங்களின் மகிமை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம் சார். ஆல்ரெடி நம்ம கார்த்திகை மார்கழி 2 மாதத்துக்கு உண்டான சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தீங்க சார். இப்போ தை மாதம் வருது சார். தை மாதத்தில் வந்து தை பொங்கல், காணும் பொங்கல் பற்றி ஆல்ரெடி நீங்கள் ஒரு வீடியோ கொடுத்துருந்தீங்க. மற்றும் தை மாதத்தில் இன்னும் என்னென்ன பண்டிகைகள்லாம் இருக்குது, முக்கியமான நாட்கள் என்ன, விரத நாட்கள் ஏதாவது இருக்கா, ஸ்பெஷலான விஷயங்கள் ஏதாவது நம்ம ஃபாலோ பண்ணணுமா அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக விளக்குனீங்கன்னா இந்த மாதங்களின் மகிமையில் தை மாதத்தோட சிறப்பு அம்சங்களை எங்களுக்கு உபயோகமாக இருக்கும் சார்.
அது ஒவ்வொரு மாதமும் என்ன கிழமையில பிறக்கணும்னு ஒரு விதி இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா?
ஆமாம் சார்.
இப்போ தை மாதம் வந்து பிறப்பு வந்து எப்போ வரும்னா, அந்த வருஷம் தமிழ் வருஷம் என்ன கிழமையில இருந்தோ அதுலேருந்து நாலாவது கிழமையில பிறக்கும், நான்காவது கிழமை.
சரிங்க.
தமிழ் வருஷம் வந்து இந்த வருஷம் சித்திரை 1 வந்து இதில் வந்தது, திங்கக்கிழமை வந்தது.
ம்.
அதனால் திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் நாலாவது கிழமையான வியாழக்கிழமை அன்னைக்கு தை 1 வருது, தை பொங்கல் வருது.
ம்.
இதே மாதிரி தான் ஆடி மாதம் பிறப்பும் வரும்.
ஓகே.
ஆடி மாதம் பிறப்பும் இதே மாதிரி நாலாவது கிழமையில வரும்.
வியாழக்கிழமை நாலாவது கிழமையில வரும்.
அந்த உத்தராயணம் 1ஆம் தேதி என்னைக்கு ஆரம்பிக்குதோ அதே கிழமையில தான் தட்சிணாயணம் 1ஆம் தேதி ஆரம்பிக்கும்.
ஓகே.
எவ்வளோ ஒற்றுமை வருங்க. இது எந்த கம்ப்யூட்டர் செட் பண்ண முடியாது. எல்லாம் நம்ம சித்தர்கள் அந்த காலத்துல எல்லாம் செட் பண்ணியிருக்காங்க.
அருமை சார்.
இப்போ இதில் வந்து எப்படின்னா, இந்த மாதங்களில் வந்து மார்கழி தை 2 மாதத்தையும் முன்மணி காலம் அப்படிம்பாங்க, மாசி பங்குனி பின்மணி காலம் அப்படிம்பாங்க. முன்மணி காலம்னா நைட்டு வந்து குளிர் ஜாஸ்தியாக இருக்கும் முன்மணி காலம். பின்மணி காலம்னா காலையில் குளிர் ஜாஸ்தியாக இருக்கும். அதுதான் இது பஞ்சாங்கத்தில் வந்து முன்மணி காலத்தை ஹேமந்த ருதுன்னு போட்டிருப்பாங்க, பின்மணி காலத்தை வந்து சிசிர ருது அப்படின்னு போட்டுருவாங்க.
ஓகே. ஓகே.
ருதுன்னா பருவம் அப்படின்னு போட்டிருப்பாங்க.
ம்.
தை மாதத்துக்கு புஷ்ய மாதம்னு ஒரு பேர் இருக்குது. அது எப்படி வந்தது அப்படின்னா, தை மாதம் வந்து பௌர்ணமி வந்து பூசத்தில் வரும்.
ம்.
அது ஒவ்வொரு மாதமும் எந்த மாதத்தில் எந்த நட்சத்திரத்தில் பௌர்ணமி வருதோ அந்த நட்சத்திரத்து பேரே அந்த மாதத்துக்கு வச்சுருப்பாங்க.
ம்.
இப்போ தை மாதம் பூசத்தில் வருது. பூசத்துக்கு புஷ்யன்னு வடமொழியில் சொல்லுவாங்க. ஏன்னா தை மாதத்துக்கு புஷ்ய அப்படின்னு மாதத்தோட பேர். இந்த தை மாதத்துக்கு என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னா, தை மாதத்துக்கு சிறப்பு வந்து நிறைய இருக்குது. அதாவது நிறைய இருக்குன்னா, ஏற்கனவே 3 பேசிட்டோம். பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கலாம் பேசிட்டோம். அதனால் இப்போ பேசக்கூடாது. இப்போ தை மாதத்தில் இருந்து இந்த வருஷத்தில் எப்பவுமே சியாமலா நவராத்திரின்னு ஒரு நவராத்திரி வரும்.
சரிங்க.
சியாமலா ஒரு வருஷத்துக்கு 4 நவராத்திரி வரும்.
ம். ம்.
என்ன நவராத்திரினா, இப்போ வந்து நம்ம கொண்டாடுறோம் இல்லையா புரட்டாசி மாதம், அது வந்து சாரதா நவராத்திரி.
ம். ம்.
சாரதா நவராத்திரி. அதுக்கடுத்து தை மாதம் வருது இல்லையா, அந்த நவராத்திரிக்கு பேர் சியாமலா நவராத்திரி.
சரிங்க.
அதுக்கப்புறம் பங்குனி மாதம் அமாவாசை, அமாவாசைக்கு மறுநாள் ஒரு நவராத்திரி வரும். அந்த நவராத்திரிக்கு பேர் வசந்த நவராத்திரி.
சரிங்க.
அப்புறம் ஆனி மாதம் பௌர்ணமிக்கு மறுநாள் ஒரு நவராத்திரி ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு பேர் வாராகி நவராத்திரி. வாராகி அல்லது வாராகி நவராத்திரின்னு சொல்லுவாங்க. அதில் ஆஷாட நவராத்திரி அப்படிம்பாங்க.
ம்.
இப்போ நம்ம சாரதா நவராத்திரி தான் கொண்டாடுறோம். வடக்கு நாட்டில் எல்லாமே இந்த சியாமலா நவராத்திரி ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க.
ஓகே.
சியாமலா நவராத்திரி எப்போ ஆரம்பிக்குதுன்னா தை மாதம் அமாவாசைக்கு மறுநாள் ஆரம்பிக்கும். இப்போ அமாவாசை அந்த வருஷம் ஞாயிற்றுக்கிழமை வருது இல்லையா, ஞாயிற்றுக்கிழமை அடுத்த திங்கக்கிழமை ஆரம்பிக்குது.
ம்.
திங்கக்கிழமை ஆரம்பித்து மொத்தம் 9 நாளைக்கு இருக்கும். ஷியாமலான்னா யார் அப்படின்னா, ஷியாமலான்னா நம்ம அது ஒரு அம்பாள், நம்ம மதுரை மீனாட்சியோட அம்சம்.
ஓகே.
மதுரை மீனாட்சியை வந்து சியாமலோட அம்சம் தான்.
ஓகே.
இந்த சியாமலா வந்து இந்த சிவலா நவராத்திரி ஃபுல்லாக என்ன கொண்டாடுவாங்கன்னா, கலை, இலக்கியம், இந்த படிப்புல பெரிய ஆளாக வரணும், இசையில் பெரிய ஆளாக வரணும்னா அந்த சியாமலா நவராத்திரி அந்த 9 நாளும் கொண்டாடணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
சியாமலா தண்டகம்னு ஒன்று கூட எழுதியிருக்காரு நம்ம மகாகவி காளிதாசர் எழுதியிருக்காரு. இந்த சியாமலா தண்டகம் கூட தமிழில் வந்து இந்த இதில் நமக்கு வந்து இப்போ சிடியே கூட வந்திருக்கு.
ஓ! சரிங்க.
சிடியை வந்து கூட விற்கிது சியாமலா தண்டகம்.
ஓகே.
இது வந்து மகாகவி காளிதாசர் எழுதுனது. அந்த லைனில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் சியாமலா தண்டகம். இந்த சியாமலா வந்து எப்படின்னா கல்விக்குரியவர்.
ம்.
நம்ம இந்த சியாமலா நவராத்திரியிலேயே 5வது நாள் வந்து என்னென்னா வசந்த பஞ்சமி.
ம்.
இந்த வசந்த பஞ்சமி ரிஷி பஞ்சமின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ஸ்ரீ பஞ்சமின்னு சொல்லுவாங்க. ரிஷி பஞ்சமி அல்லது ஸ்ரீ பஞ்சமின்னு சொல்லுவாங்க. இந்த வசந்த பஞ்சமி வந்து வடநாட்டிலலாம் ரொம்ப எல்லா சமயத்தாரும் கொண்டாடுவாங்க.
ம்.
இந்த இந்து தான் இல்லை, எல்லாருமே கொண்டாடுவாங்க. அவங்களுக்கு வந்து எப்படின்னா இந்த வசந்த பஞ்சமியில் வந்து நம்ம இங்கே ஆயுத பூஜை கொண்டாடுறோம்ல, சரஸ்வதி பூஜை கொண்டாடுறோம்ல, ஆயுத பூஜையில் சரஸ்வதி பூஜை கொண்டாடுறோம் இல்லையா, இதே சரஸ்வதி பூஜை தான் அவங்களுக்கு.
ம்.
அதாவது அவங்க வந்து சரஸ்வதி அவதாரம் பண்ணனால அந்த நாள் எடுத்துக்கிறாங்க பஞ்சமியை.
ம்.
அன்றைக்கி தான் பிள்ளைங்கள்லாம் கூட ஸ்கூலில் சேர்ப்பாங்க. முதல் முதல்ல பாடம் சொல்லிக் கொடுக்குறது. அப்புறம் வந்து அந்த அன்றைக்கி வந்து பார்த்தா அந்த வசந்த பஞ்சமியில் ஊர் பூரா கச்சேரி நடக்கும், இசை கச்சேரி. எங்கெங்கே எல்லா இடத்துலையும் இசை கச்சேரி நடக்கும். நிறையா மக்கள் எல்லாம் எல்லோரும் மஞ்சள் கலரில் எல்லோவில் எல்லாம் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க.
ம்.
தங்கம் வந்து மஞ்சள் தானே, அதனால் தங்கமெல்லாம் வாங்குவாங்க வசந்த பஞ்சமியில். அப்புறம் வந்து பட்டம் விடுவாங்க, கலர் கலராக பட்டம் விடுவாங்க. வசந்த பட்ட திருவிழான்னு கூட அது பேர் உண்டு.
ம்.
அது சீக்கியர்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. நம்ம பண்டிகை அங்கே ரொம்ப சீக்கியர்கள் வந்து ரொம்ப அறுவடை திருநாள்னு கூட கொண்டாடுவாங்க.
சரி. ம். ம். ம்.
அந்த பண்டிகை வந்து அங்கே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது வந்து நான் 5வது நாள் கொண்டாடுறாங்க. அது சரஸ்வதி பூஜை தான், வேற ஒன்றும் கிடையாது. இதே நம்ம கொண்டாடுற அதே சரஸ்வதி பூஜை தான் கொண்டாடுறாங்க. ஆனால் ரொம்ப கிராண்டாக கொண்டாடுவாங்க. நம்மள மாதிரி இல்லாமல் எல்லா சமயத்தாரும் கொண்டாடுவாங்க அந்த வசந்த பஞ்சமியை. இது வந்து அவங்களுக்கு வந்து வசந்த கால தொடக்கம்னு கூட சொல்லுவாங்க இந்த வசந்த பஞ்சமியை. வசந்த பஞ்சமி வந்து 5வது நாள் இல்லையா, அந்த நவராத்திரியோட 5வது நாள், பஞ்சமின்னு 5. இது என்னைக்கு வருதுன்னா 23ஆம் தேதி வருது.
ம்.
ஜனவரி மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது இந்த வருஷம். இப்போ 24 சஷ்டி, 25ஆம் தேதி சப்தமி, ரத சப்தமி.
ம்.
ரத சப்தமி வந்து சப்தமி அப்படின்னா 7வது திதி. சூரியனுக்கு 7 சக்கரம் உண்டு. அவர் 7 சக்கரத்து ஒன்றான தேரில் தான் அவர் போவார்.
ம்.
அதனால் 7வது திதி அவரோட திதி சப்தமி. இந்த ரத சப்தமியில் வந்து சூரியன் வந்து தென் திசையில் போயிட்டு இருந்த சூரியன் வந்து வட திசைக்கு திரும்புவார். அந்த தேர் வந்து வட திசைக்கு திரும்புவோம்.
ம்.
அது வந்து ஒரு அவங்களுக்கு வந்து உண்மையான உத்தராயண தொடக்கம் அங்கே தான் வருது. உத்தராயண தொடக்கம் அப்படின்னா உத்தராயணங்கிறது என்னென்னா வளர்ச்சி, தட்சிணாயணம் தளர்ச்சி அப்படிம்பாங்க.
ம். ம்.
நீங்கள் பண்டிகை நம்ம இதில் பாருங்களேன், நம்ம தட்சிணாயனத்திலேயே இப்போ ஆடி, புரட்டாசி, மார்கழி 3 மாதம் வருது. இந்த 3 மாதம் நம்ம யாரும் சுபகாரியம் பண்ணுறதில்லை, கல்யாணம் பண்ணுறது எதுவுமே பண்ணுறதில்லை 3 மாதம். ஆனால் உத்தராயணம் அப்படி இல்லையே.
ம்.
ஒன்று. அதேமாதிரி தட்சிணாயனத்தில் தான் சூரியன் நீச்சமாகும், உத்தராயணத்தில் உச்சமாக இருக்கும்.
உச்சமாக இருக்கும்.
இது வந்து இருட்டு மாதிரி தேவர்களுக்கெல்லாம் அந்த 6 மாத காலம் அந்த தட்சிணாயனம் வந்து அவங்களுக்கு இருட்டு, உத்தராயணம் வந்து அவங்களுக்கு வந்து பகல். அவ்வளோதான். ஒரு வருஷம் தான், ஒரு வருஷங்கிறது அவங்களுக்கு ஒரு நாள். இந்த உத்தராயண தட்சிணாயனத்தில் சூரியன் வந்து ரத சப்தமியில் வடக்கு நோக்கி போகிற அந்த திரும்புகிற திருநாளை வந்து ரத சப்தமியாக கொண்டாடுறாங்க. ரத சப்தமி வந்து எப்படின்னா நம்ம ஒரிசால பூரியில் வந்து மிகப்பெரிய ஒரு தேரோட்டம்.
ம்.
அது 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 வந்து உலக பிரசித்தம் அந்த தேரோட்டம்.
ம். ம்.
அந்த தேரோட்டத்தில் வந்து ஒரு தேர் வந்து அந்த பார்த்தீங்கன்னா தேர் ரொம்ப வினோதமாக வேடிக்கையாக இருக்கும். அதில் இருக்கிற விக்கிரகங்கள் தான். அந்த விக்கிரகங்களை வந்து மரத்தில் தான் செஞ்சுருப்பாங்க, உட்டு மரத்தில் செஞ்ச விக்கிரகம் தான். அந்த விக்கிரகத்தில் கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெகநாதன் கண்ணெல்லாம் பெருசாக இருக்கும், அப்படி ரவுண்டாக இருக்கும்.
ம். ம்.
அது பார்த்தாலே சிரிப்பு வரும்.
பெருசாக இருக்கும்.
அப்புறம் அந்த அந்த விக்கிரகத்தை 12 வருஷத்துக்கு ஒருக்க மாற்றிடுவாங்க. ஒன்ஸ் இன் 12 years, 12 வருஷத்துக்கு ஒருக்க அந்த விக்கிரகத்தை மாற்றிடுவாங்க. அந்த விக்கிரகம் எந்த மரத்தில் செய்கிறாங்க, அது யார் செஞ்சு கொடுக்குறா, அந்த மரம் எங்கேருந்து வருது, யாருக்குமே தெரியாது.
ம்.
இப்போ இந்த ரத யாத்திரை எப்படி ஊப்பி நம்ம ஒரிசா நடக்கிறதோ அதே மாதிரி கல்கட்டாவில் ஒரு பெருசாக நடக்கும். கல்கட்டாவில் இருக்கிற ரத யாத்திரை பெருசு, அகமதாபாத் அதுலேயும் பெரிய ரத யாத்திரை நடக்கும்.
ம். ஓ, அகமதாபாத்லேயும் நடக்கும் சார்.
சூரியன் வந்து கும்பிடுறது என்ன சொல்லியிருக்காங்க, சூரிய வழிபாடு வந்தாலே ஆரோக்கியம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆரோக்கியம் பெருகும், கல்வி பெருகும். அது வந்து ஆரோக்கியத்தினாலே சொல்கிறாங்க சூரியனுடையது. இப்போ சூரியன் எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியன் வந்து நம்ம யாக்கிய வல்லியருக்கு குரு, அனுமனுக்கும் ஒரு குரு. யாக்கிய வல்கியர் அப்படின்னா யார்? இந்த யாக்கிய வல்கியருக்கு வந்து ஜனக மகாராஜாவுக்கு குரு, சீதையோட அப்பா.
சீதா பிராட்டியோட அப்பா வந்து ஜனகர் இருக்கார் இல்லையா, ஜனகருக்கு அவர் தான் குரு. இந்த யாக்கியவல்கியர் வந்து சூரியன்கிட்ட போய் சுக்ல யஜுர்வேதம் படிக்கிறார். ஸோ அதனால் யாக்கியவல்கியருக்கு குரு சூரியன், அவருக்கு இவர் குரு, யாக்கியவல்கியருக்கு சூரியன் குரு. அவர் மட்டும் இல்லை, அதே மாதிரி நம்ம ஆஞ்சநேயருக்கு சூரியன் தான் குரு. ஆஞ்சநேயர் வந்து என்ன பண்ணுறாரா, இந்த நவ வியாக்கரணம் அப்படிவாங்க. நவ வியாக்கரணம் 9 விதமான இலக்கணங்கள், வடமொழி இலக்கணம் அவர் கற்றுக்கணும்னு பாஷை. சூரியன் வந்து மிகப்பெரிய யானிங்க, அவருக்கு தெரியாத வேதங்கள் கிடையாது, இலக்கணங்கள் எதுவுமே கிடையாது, எல்லாம் மிகப்பெரிய யானி. அதனால தான் வடநாட்டில் அவரை வந்து ரொம்ப கும்பிடுவோம். நவ வியாக்கரணம் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி அவர்கிட்ட போய் கேட்டுக்கிட்டே அடமடிப்பார். அவர் என்ன சொல்லி, அப்பா நான் உருண்டு உருண்டு போய்கிட்டே இருக்கிறேன், எங்கேயுமே நிற்கிறது இல்லை, நான் எப்படி உன்னை உட்கார வச்சு சொல்லிக் கொடுக்குறது? உடனே அனுமன் சொல்லுவார், இல்லை நான் உங்கள் தேருக்கு முன்னாடி நானும் பறந்து வரேன், எனக்கு அப்படியே சொல்லிக் கொடுங்க. நான் சரின்னு சொல்லிட்டு இவர் தேருக்கு முன்னாடியே போவார், பறந்து போவார். இவர் வாயுவோட புத்திரன் தானே. அது வாயுவுக்கு வந்து 2 புத்திரங்க உண்டு, ஆஞ்சநேயர் ஒன்று, இன்னொன்று பீமன். அதில் வந்து ராமாயணத்தில், இங்கே மகாபாரதத்தில். அதனால் எப்பவுமே ஆஞ்சநேயரும் பீமனும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருப்பாங்க, அண்ணன் தம்பி இல்லை.
ம் ம் ம்
சரி, அப்படி தேருக்கு முன்னாடி அவர் போய் அவர்கிட்ட வியாக்கரணம் கற்றுக்கிறாரு. அதனால அவர் என்ன சொல்றாரு, கற்று முடிச்ச பிறகு நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு தட்சணை கொடுக்கணும், என்ன தட்சணை வேணும் கேளுங்க கேளுங்க பாரு. சூரியன் எனக்கு எதுக்குப்பா தட்சணை, எனக்கு ஒன்றும் வேண்டாம்ப்பா அப்படிம்பாரு. இல்லை இல்லை ஏதாவது கொடுத்தே நான் கொடுங்க சொல்லுங்க சொல்லுவேன். நீ எனக்கு ஒன்றும் தட்சணை கொடுக்க வேண்டாம், ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணு. என் பையன் சனியை பற்றி உனக்கு தெரியும், என் பையன் சனியை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும். அவன் ரொம்ப முரட்டுத்தனமாக இருக்கான், எல்லாரையும் போட்டு வாட்டி வதைக்கிறான், ரொம்ப துன்பப்படுத்துகிறான், அராஜகம் தாங்க முடியல, அவனை கொஞ்சம் அடக்கி ஒடுக்கி அப்படின்னாராம். அடக்கி ஒடுக்கி வைன்னு சொன்னான்னு சரி நான் பார்த்துக்கிறேன், அவ்வளோதானே நான் பார்த்துக்கிறேன்ட்டான். இந்த விஷயம் சனிக்கு இப்போ தெரிஞ்சிருக்கு, அப்பா சொல்லிட்டாரு அப்படின்னு. சனிக்கு வந்து அதனாலே அன்னையிலேருந்து இந்த ஆஞ்சநேயர் பார்த்தாலே பயம், ஆஞ்சநேயர் பார்த்தாலே பயம். இப்போ ஆஞ்சநேயர் போய் யாருக்கு கும்பிட்டாலுமே அதான் அட்டம சனி ஏழரை சனிலாம் ஒன்றும் செய்யாதுங்கிறதுக்கு காரணம் வந்து இதுதான். அதனால் ஆஞ்சநேயர் உங்களுக்கு வந்து ஏழரை நாள் சனியோ அஷ்டம சனியோ பிடிச்சா ஆஞ்சநேயர் கும்பிட்டா குறையும், அதாவது சுத்தமாக போகணும்னு சொல்ல முடியாது, அது கெடுபலன் குறையலாம். இப்போ ஆஞ்சநேயர் எப்படி, ஆஞ்சநேயர் வந்து என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து வந்து என்னை கும்பிடணும், என்னுடைய இது உங்களுக்கு அருள் வந்து உங்களுக்கு வேணும்னா முதல்ல என்னோட 2 குருவையும் கும்பிட்டுட்டு அப்புறம் என்ன கும்பிட்டு அப்புறம் ராமஜியும் சொல்லணும், சொன்னால் தான் நான் வந்து உங்களுக்கு இறங்கி வருவேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு தான் எப்போவுமே ஆஞ்சநேயர் போய் கும்பிட போனால் முதல்ல ஸ்ரீ யோகீஸ்வராய யக்ஞவல்கிய குருவே நமக அப்படின்னு சொல்லிடணும். சொல்லிவிட்டு அவரை கும்பிட்டு அப்புறம் ராமஜெயம் சொல்லணும். ராமநாம சொன்னால் தான் அவர் உடனே வந்து இறங்கி வந்து உங்களுக்கு என்ன வேணாலும் செய்வார். எப்போவுமே நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் ஆஞ்சநேயர் கும்பிட்றதுக்கு முன்னாடி ஸ்ரீ யோகீஸ்வராய யக்ஞவல்கிய குருவே நம அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் கும்பிட்டுட்டு அப்புறம் ராமநாமம் ஜபிக்கணும்.
ம் ம்
ஜபிச்சா அவர் உடனே ஓடி வந்து உங்களுக்கு பலன் இமீடியட்டாக கிடைக்கும், உடனே கிடைக்கும் பலன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சார், இப்போ ரதசப்தமியை பற்றி சொன்னீங்க சார். இப்போ தை மாதத்தோட இன்னொரு முக்கியமான விழா வந்து தைப்பூசம். அதை பற்றி.
தைப்பூசத்துக்கு தனியாக ஒரு வீடியோ போடலாம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அப்புறம் சென்னையில் வந்து ரதசப்தமிக்கு ஒரு முக்கியமான கோயில் ஒன்று இருக்குது. நீங்கள் இதை கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. திருவேற்காடுல கருமாரியம்மன் வந்து கோயிலில் வந்து அது சூரிய வழிபாட்டுக்கு உகந்த நாள். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவேற்காடில் இருக்கிற அம்பிகை தான் கருமாரியம்மன் அங்கே இருக்கிறார். இந்த அம்பிகை வந்து ஒரு நாள் சூரியனுக்கு மட்டும் ஒரு உதவி ஒன்று செய்ய சொன்னாங்க. எனக்கு இந்த உதவி பண்ணி கொடுன்னு சொல்கிறப்ப அவர் போமாட்டு போயிட்டார், செய்ய முடியாதுன்னு போயிட்டார். செய்ய முடியாதுன்னு போனோடனே நீ இருளடைந்து போவாயாக அப்படின்னு சாபம் விட்டாங்க.
ஓகே. ம்.
சாபம் விட்டோன்னே சூரியனை கொஞ்சம் கொஞ்சமாக ஒளி குறைஞ்சி இருண்டு போய்கிட்டு இருக்கு. போனோடனே உலகம் பூரா ஒரே கருமையாயிடுச்சு, கருப்பாயிடுச்சு உலகம் பூரா கருமையான உடனே. அதனால தான் அந்த அம்மாவுக்கு கருமாரியம்மன் பேர்.
ஓ சரிங்க.
அதுக்கப்புறம் அந்த சூரியன் வந்து அம்மா அவங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறான். அம்மா தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு. இந்த மன்னிச்சிருங்கன்னு சொன்ன அப்புறம் அந்த அம்மா அப்புறம் மன்னிச்சாங்க. அதனால் இன்றைக்கும் அந்த கருமாரியம்மன் கோயில், திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரியனுக்கு பிரார்த்தனை நடக்கும், சூரியனுக்கு ஆராதனை நடக்கும்.
ஓ ஓ சரிங்க. சரிங்க சார்.
அதனால் இந்த வருஷம் ரத சப்தமியும் ஞாயிற்றுக்கிழமை வர்றதில்ல இந்த கருமாரியம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியனோட அருள் கிடைக்கும். அதாவது அந்த இப்போ வந்து நிறைய மன இறுக்கம், மன அழுத்தம்லாம் இருக்கு இல்லையா, சைக்காட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது. அப்புறம் வந்து கண் பார்வை சரியில்லை, கண்ணுக்கு சூரியன் உரியவர்.
ம்.
சிவனுடைய வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், இந்த நெத்திக்கண் வந்து அக்னி. கண் பார்வை சரியில்லாதவங்க எல்லாமே கண்ணில் ஏதாவது கோளாறு இருந்தால் கூட அந்த கோயிலுக்கு போனால் அதெல்லாம் சீக்கிரம் சரியாயிடும்.
ஓகே.
இது வந்து திருவேற்காடு கருமாரியம்மனுக்குள்ள ஒரு சிறப்பு.
ஓ சரிங்க சார். Super sir, super sir.
ஞாயிற்றுக்கிழமை போகணும்.
ரொம்ப சிறப்புங்க சார். நான் மேபி தைப்பூசம் வந்து தனியாக உங்கள்கிட்ட ஒரு தனியாக எடுப்போம் சார்.
தைப்பூசம் தனியாக ஒரு.
நேரம் கருதி தனியாக எடுத்துக்குவோம் சார். மிக்க நன்றி சார். மற்றும் ஒரு மாதங்களின் மகிமை அடுத்து சந்திப்போம் சார். நன்றி சார்.